வளிமண்டல சுழற்சி காரணமாக தமிழகத்தில் இன்றும் நாளையும் ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு நடுவம் தெரிவித்துள்ளது. சென்னை வானிலை ஆய்வு நடுவம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் அதை ஒட்டிய பகுதிகளில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனால் தமிழகத்தில் ஒரு சில இடங்கள் மற்றும் புதுச்சேரியில் இன்றும் நாளையும் இடி மின்னலுடன் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வானம் மேகமூட்டமாக காணப்படும். ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் லேசானது அல்லது மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. இதற்கிடையே வங்கக்கடலில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி நாளை அல்லது நாளை மறுநாள் உருவாக வாய்ப்பு இருப்பதாகவும் தற்போது அது சுமத்ரா தீவு அருகே சுழற்சியாக உள்ளதாகவும் வானிலை ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். அவ்வாறு உருவாகும் காற்றழுத்த தாழ்வு பகுதி தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும் என்றும் வரும் பனிரெண்டு அல்லது பதிமூன்றாம் தேதிகளில் சென்னைக்கும் நாகைக்கும் இடையே கரையை கடப்பதற்கான சூழல் உள்ளதாகவும் வானிலை ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர்.